ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் நவி. வெகு நாட்களுக்கு பின் நவியை கோவையில் உள்ள ஒரு ஹோட்டலில் சந்திப்பேன் என நினைத்து பார்க்கவில்லை. பார்த்ததும் கனவா நனவா என தெரிந்து கொள்ள என்னை நானே கிள்ளி பார்த்து கொண்டேன். நவி எனக்கு தூரத்து சொந்தம். அவள் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் ஒரு முறை வேறொரு உறவினர் வீட்டு திருமணத்தில் முதலாக பார்த்தபோது முதலாக என்னை பார்த்து வெட்கப்பட்ட பெண் அவள்தான். அவளுடைய தாயின் பின் மறைந்தவாறு ஓரக்கண்ணால் என்னை பார்த்தாள். எனக்கும் லேசான உடல் நடுக்கத்துடன் ஈர்ப்பு வந்ததை உணர்ந்த பின் அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமென மனம் விரும்பியது. அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியே போகும் வரை கவனித்தேன். அவள் வேறு யாரிடமும் வெட்கப்படுவது போல் நடந்து கொள்ளவில்லை. அவளை தவிர அங்கு வந்திருந்த எந்த பெண்ணின் மீதும் எனக்கும் ஈர்ப்பு வரவில்லை. பெண்களுக்கே உரிய பழக்கம் நேரில் பார்க்கும்போது தலையை குனிந்து செல்வதும் ஓரக்கண்ணால் பார்த்து விடுவதும் கடந்து சென்ற பின் திரும்பி பார்ப்பதும் தான். அதோடு கன்னத்தில் ஏற்படும் குழியை பிறர் பார்வையில் படுமாறு சிரிப்பதும் தான். நவியின் தாய் வழி பாட்டி எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அம்மாவை பார்த்து, என்ற பேத்தி நவிய உன்ற பையன் நிவினுக்கு கட்டி வச்சிடணும் என்று கூறும்போது அம்மாவும் அதுக்கு அதுக்குன்னு கடவுள் தலையில எழுதி வச்சிருந்தா நடக்காமையா போயிரும், நாம மட்டும் நினைச்சா நடந்துருமா, பொண்ணுக்காரங்களுக்கும் பிடிச்சிருக்கணும் என பேசும்போது புரியாதது இன்று புரிந்தது. அந்த பாட்டியும் இந்த திருமணத்துக்கு வந்திருந்தாள். நானும் நவி பார்க்கும்படியாக பாட்டி கருகில் சென்று அமர்ந்தேன். வா நிவினு என்ற பேத்தி என்ற பேத்தி நவி வந்திருக்கிறான், பாத்தியா எப்படி பொண்ணு, நயன்தாரா கணக்கா இருக்காளா என கேட்டதும் நானும் எனது பங்குக்கு இல்லைங்க பாட்டி, அவங்கள விட சூப்பரா இருக்காங்க என சொன்னதும் பாட்டி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. உங்க தாத்தாவையே நான் கட்டிக்கணும்னு நினைச்சேன். எங்களுக்கு வசதி கம்மின்னு உங்க தாத்தாவோட அம்மாக்காரி வேண்டாம்னு சொல்லி போட்டு பெரிய இடத்துல சொத்தோட உங்க பாட்டியை கட்டி வச்சா. உங்க பாட்டி வந்த நேரம் தொழில் நஷ்டமாயி குடியிருக்க இப்போ ஒரு ஊடும் கூட இல்லாம போயிருச்சு. நான் போன நேரம் சைக்கிள்ல போயிட்டு இருந்த என்ற வீட்டுக்காரரு ஒரு பங்களாவை கட்டி நாலு காரை வாங்கி நிறுத்தி போட்டாரு. இப்போ உங்களுக்கு வசதி இல்லாட்டியுமும் உங்க குடும்பத்துக்கு என்ற பேத்தியாச்சும் கட்டி கொடுத்து போடணும்னு நானும் வேண்டாத சாமி இல்லப்போ என கூற எனக்கும் சந்தோஷம் கூடியது. அவ்வப்போது நவி அவளது பாட்டியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் என்னை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தது எனக்கு நம்பிக்கையை அதிகரித்தது. திருமணம் என்றால் இந்த ஜென்மத்தில் நவியோடுதான் என முடிவு செய்துவிட்டேன். அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறும் போது மனம் வருந்தியது. ஒருமுறை அம்மாவுடன் நவீன் வீட்டிற்கு கிருஷ்ணா ஸ்வீட்டில் முந்திரி கேக், பாதாம் அல்வா, பிஸ்தா லட்டு என விலை அதிகமுள்ள பலகாரங்களை வாங்கி கொண்டு போயிருந்தோம். என்னை பார்த்ததும் நவியின் மனம் பூரித்தது தெரிந்தது. எங்களை வாங்க என கூறி வரவேற்று வீட்டில் இருந்த பலகாரங்களை எடுத்து வந்து வைத்தாள். அப்போதுதான் அவளது பேச்சை முதலாக கேட்டேன். இனிமையான குரல், பாடகியாகி இருக்கலாம் என தோன்றியது. சூப்பரான ஃபில்டர் காஃபி போட்டு கொடுத்தாள். ஆனால் அவளுடைய அம்மாவுக்கு மட்டும் ஏனோ எங்களுடைய வருகை பிடிக்காமல் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் வீட்டில் உள்ள வேலைகளை செய்து கொண்டிருந்தது என்னுடைய அம்மாவுக்கு பிடிக்காமல் போகலாம் என கிளம்ப, நவி, கொஞ்சம் இருங்க, அப்பா வந்துடுவாரு என கூறியதை மறுத்த அவளது அம்மா இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு தான் வருவாரு என எங்களை கிளம்ப சொல்வதில் ஆர்வமாக அவசரமாக இருப்பதை புரிந்து கொண்டு கிளம்பினோம். கிளம்பி சற்று தூரத்தில் செல்லும்போது நவீன் அப்பா வீடு நோக்கி அவரது காரில் செல்வதை பார்த்தபோது நவீன் அம்மா பொய் சொன்னது புரிந்தது. அதன்பின் ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு முன் நவீன் தந்தையின் கார் நிற்பதை பார்த்து மகிழ்ச்சியுடன் உள்ளே சென்ற போது நவீன் திருமணத்துக்கு பத்திரிகை கொடுக்க வந்திருப்பதை தெரிந்ததும் எனக்கு துக்கம் தொண்டையை அடைக்க எனது ரூமுக்குள் சென்று அறையை தாளிட்டு கொண்டு கதறி அழுதேன். எனது மனம் நவியை அந்த அளவுக்கு விரும்பியிருந்தது அப்போதுதான் புரிந்தது. பையனுக்கு வெளிநாட்டுல வேலை, இங்கேயும் சொத்து நிறைய கிடக்குது, பங்களா மாதர சொந்த வீடு இருக்குது. நிச்சயத்துக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருபத்தஞ்சு பவுண்ட்ல வைர நெக்லஸ் நவிக்கு போட்டிருக்காங்க, பென்ஸ் கார்ல தான் பொண்ணு பார்க்கவே வந்தாங்க என நவீன் அம்மா பெருமைகளை பேசிவிட்டு கிளம்பினர். அவர்கள் கிளம்பிய பின் என் அம்மாவும் சிறிது நேரம் அழுதாள். நாம இந்த நிலைமையில இருக்கிறத அவளை பெருமைப்படுத்தி நம்மளை சிறுமைப்படுத்தி சொல்லாம சொல்லிட்டு போறா. விடுசாமி, அவ பொண்ணு மட்டும் தான் இந்த உலகத்துல பொண்ணா? நீ ஊன்னு சொல்லு, நூறு பொண்ணுங்களை கொண்டு வந்து நிறுத்தி போடுறேன். அவங்க கூட தைரியமா பேசுறதை விட்டுப்பட்டு கோல கணக்கா கூட்டச்சாத்தி எதுக்கு அழுத? என் மனம் மாற அம்மா ஆறுதல் சொன்னாலும் நவியை என்னால் மறக்க முடியவில்லை. தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்து கொண்டு வேலைக்கும் செல்ல மனமில்லாமல் வாழ்க்கையே வெறுப்பாக இருந்தது. ஒரு முறை, ஒரே ஒரு முறை திருமண மண்டபத்தில் அவள் வெட்கத்துடன் என்னை பார்த்ததால் வந்த காதல்தான். நாங்கள் இருவரும் மனம் விட்டு பேசியதாலோ நீண்ட நாள் பழக்கத்தாலோ பிடித்து போய் காதல் வரவில்லை. இரண்டு முறை சந்தித்த போதும் பேசியதில்லை. எல்லாமே கண்களால் ஏற்பட்ட காதல்தான். அதுவே மறக்க முடியாதபடி ஏக்கத்தை கொடுத்து தூக்கத்தை கெடுத்து துக்கத்தை கொடுக்கிறதென்றால் அதன் வலிமையை நன்றாக உணர முடிந்தது. தோல்வியும் ஒரு வகையான சுகமாக மாறியது ஆச்சரியம்தான். முதல் காதல் ஆணிவேர் போல ஆழமாக மனதில் சென்று விடுவதால் எளிதில் வெட்டி வீச முடிவதில்லை. வெட்டினாலும் தழைத்து வளர ஆரம்பித்து விடுகிறது. அவளுடைய உறவுகளை பார்த்து விட்டாலே அவளது ஞாபகம் அதிகமாகி விடும்போது அவளையே பார்த்துவிட்டால் பார்க்க நேர்ந்து விட்டது. இன்று என்னுடைய மனதின் பலவீனத்தை அவள் மேல் இன்றும் வைத்திருக்கும் காதலை என்னையும் மீறி என் மனம் வெளிப்படுத்த முயன்றது. எப்படி இருக்கீங்க என அவள் கேட்டது உயிருக்குள் ஊடுருவியது. கண்களில் கண்ணீர் பொங்க நல்லா இருக்கேன் என்றேன். அதற்கு மேல் பேச முடியவில்லை. குழந்தைகள் என்றேன். ரெண்டு பசங்க, அதோ அங்க சாப்பிட்டு இருக்காங்க. அவள் கை காட்டிய பக்கம் பார்த்தேன். என் மனம் இன்னொருவரை தேடியது. அவரு என நான் கேட்டதும் அவளது கண்களில் கண்ணீர் துளி வெளிப்பட்டு முத்துப்போல் சிதறியது. மிகப்பெரிய வேதனையில் அவளது மனம் இருப்பது புரிந்தது. அவரோட டைவர்ஸ் ஆயிடுச்சு. கல்யாணமாகி ரெண்டு பசங்க பிறக்கிற வரைக்கும் அன்பா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆபீஸ்ல கூட வேலை செய்யற பொண்ணோட பழகிட்டு என்னை தினமும் சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு எனக்கும் வேலை இல்லாம பக்கத்துல வீட்டுக்கு வேலைக்கு போய் நானும் என் பசங்களும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தோம். அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு போன மாசம்தான் இங்கே வந்துட்டோம். இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கோம். இங்கேயே ஸ்கூல்ல போட்டாச்சு. இனி எனக்கு வேலை தேடணும். ஆமா, நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? அக்கறையுடன் கேட்டாள். அப்போது ஆர்டர் போட்ட காஃபி வந்ததும் உடனே சூடாக எடுத்து சுவைத்து குடித்தாள். பத்து வருஷமாச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபில்டர் காஃபி குடிச்சு.
என்னதான் நவீனமாக இருந்தாலும் வெளிநாட்டில் நம்ம ஊரை போல சாப்பாடு இல்லை. வயசான காலத்தில் நம்ம ஊரில் தான் செட்டில் ஆகணும்னு நினச்சேன். அது சீக்கிரமாகவே நடக்கும்னு நினைக்கல சொன்னவள் வறட்சியாக சிரித்தாள். எனக்கு கல்யாணத்தில் ஆர்வம் இல்லை. ஏன் நிவின், நீ ஆள் ஸ்மார்ட்டாக ஆள் சூப்பராக தானே இருக்க என முதலாக என் பெயரை சொல்லி எனது அழகையும் சொன்னது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. நவியும் பத்து வருடங்களுக்கு முன் பார்த்தது போலவே திருமணமாகாத பெண் போலவே இருந்தாள். நான் வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் என்னோட நண்பன் மூலமாக எதேர்ச்சியாக அமைஞ்சது. வேலை இல்லாமல் சொந்த வீடு இல்லாமல் இருந்த எனக்கு சீக்கிரமாக நான் விரும்பிய எல்லாம் கிடைச்சது, உன்னை தவிர. அப்படி என்னது? ஆர்வமாக கேட்டாள். என்னால் சொல்ல முடியவில்லை. துக்கம் தொண்டையை அடைத்தது. எதிரே அமர்ந்திருந்தவள் எனது மனநிலையை புரிந்து கொண்டு எழுந்து வந்து என் அருகே அமர்ந்து எனது கைகளை பற்றி, நாம விரும்பியது எல்லாமே கிடைக்காது, அல்லது தாமதமாக கிடைக்கும், பொறுத்திருக்கணும், இல்லைன்னா மறக்க கற்றுக்கணும். மனசு விரும்புறதெல்லாம் கிடைக்காது, சில சமயம் கிடைச்சதே நிலைக்காது. என்ன நினைச்சு பாருங்க என கூறியது ஆறுதலாக இருந்தது. இப்போது சொல்கிறேன், அவளது அருகாமை என் மனம் மிகவும் விரும்பியது. சிலருக்கு சிலரை பிடிப்பது போல் பலருக்கும் பலரை பிடிப்பதில்லை. சமூக கட்டமைப்பு, பொருளாதார நிலை ஒத்துப்போகிறவர்களை ஒதுக்கி வைத்து விடுகிறது. தற்போது அவளது வெறுமையும் எனது வெறுமையும் ஒரே நிலை கொண்டிருந்தது. இரண்டு பேருக்கும் வேறொருவருடைய ஆறுதல் ஆதரவு தேவைப்பட்டது. இதனால் யாருக்கும் துரோகம் என்பதில்லை. யாருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட போவதில்லை. மாறாக பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பட போகின்றனர். என் வீட்டிற்கு போலாகமா என்றேன். சரி என தலையசைத்தவள் குழந்தைகளை அழைத்து கொண்டு காரில் ஏறினாள். என் அம்மாவை பார்த்ததும் கட்டி பிடித்து கொண்டாள். அம்மாவுக்கு நவியை மிகவும் பிடித்திருந்தது. குழந்தைகள் குதூகலமானார்கள். சமையலறைக்குள் சென்ற நவி காஃபியுடன் வெளியே வந்து அம்மாவுக்கும் எனக்கும் கொடுத்தவள் அவளும் எனக்கும் அம்மாவுக்கும் இடையில் இருந்த பகுதியில் நெருக்கமாக பாசத்துடன் பக்கத்தில் அமர்ந்து காஃபியை குடித்துவிட்டு மதிய வேளை சமையலுக்கு தயாரானாள். என்னோடு நிரந்தரமாக இணைந்து வாழ்வதற்கும் தான்.